ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் புதுயுக படைப்பாளர்கள் உருவாக உந்து சக்தியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. நாகாலாந்தைச் சேர்ந்த NSCN-KK அமைப்புடனான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மத்திய அரசு மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. மாணவர்கள் தேர்தலில் 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் மேற்கொள்ள வேண்டுமென்று சென்னை IIT இயக்குநர் திரு காமகோடி வலியுறுத்தியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் சதம் அடித்தனர். இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் புதுயுக படைப்பாளர்கள் உருவாக உந்து சக்தியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் முதலாவது தேசிய படைப்பாளர்கள் விருதினை வழங்கி பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தகவல் புரட்சியை நாடு கண்டுள்ளதாக தெரிவித்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் உதவியால் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் படைப்பாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுவதாக அவர் கூறினார். கதை சொல்லுதல், சமூக மாற்றங்களை ஊக்குவித்தல், சுற்றுப்புற சூழலை பாதுகாத்தல், கல்வி, இணைய விளையாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் முத்திரை படைத்து வரும் புதிய முயற்சிகளையும் படைப்பாளர்களையும் கௌரவிக்கும் வகையில் இந்த விருது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 20 பிரிவுகளில் 1.5 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு 3 சர்வதேச படைப்பாளர்கள் உட்பட 23 பேர் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக இன்று பிற்பகல் அசாம் செல்கிறார். மாலை தேஜ்பூர் சென்றடையும் அவர் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள காசிரங்கா தேசிய பூங்கா மற்றும் புலிகள் சரணாலயத்தை பார்வையிடுகிறார். நாளை ஜோர்ஹட்டில் நடைபெறும் நிகழ்ச்சியில் 18,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் நிறைவடைந்த திட்டப்பணிகளையும் நாட்டுக்கு பிரதமர் அர்ப்பணிக்கிறார். சர்வதேச மகளிர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. மகளிர் தினத்தையொட்டி வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 100 ரூபாய் குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த விலை குறைப்பு கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு உதவும் என்றும், குறிப்பாக பெண்களின் நிதிச்சுமையை குறைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மகளிரின் வாழ்வினை மேம்படுத்தி அதிகாரமளிக்கும் அரசின் உறுதிப்பாட்டை தொடர்ந்து பிரதிபலிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பலர் மகளிருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், பாலின சமத்துவம், மகளிர் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் மகளிர் சாதனைகள் மற்றும் அவர்களின் முயற்சிகளை அங்கீகரிப்பதற்கான நாளாக இந்நாள் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சமூகத்தின் ஒவ்வொரு நிலையிலும் பெரும் பங்காற்றி வரும் மகளிரின் சிறப்புகள் இந்நாளில் கொண்டாடப்படுவதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வருவது பாராட்டுதலுக்கு உரியது என்று கூறியுள்ளார். கல்வி, தொழில் முனைவோர், விவசாயம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கூடுதல் அதிகாரம் அளிக்க அரசு உறுதிபூண்டு இது கடந்த 10 ஆண்டுகால சாதனையில் பிரதிபலித்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தேசத்தின் வளர்ச்சியில் மகளிரின் பங்கு அளப்பரியது என்றும் அவர்களின் உழைப்பும் தியாகமும் ஈடு செய்ய முடியாதது என்றும் கூறியுள்ளார். மகளிர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி தமிழக ஆளுநர் திரு RN Ravi ஆளுநர் மாளிகையில் உள்ள ஔவையார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நாளையொட்டி மாமல்லபுரம் சுற்றுலா தலத்தை இலவசமாக பார்வையிடலாம் என்று தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. நாகாலாந்தைச் சேர்ந்த NSCN-KK அமைப்புடனான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மத்திய அரசு மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. நாகாலாந்து மக்களின் ஒத்துழைப்புடன் அம்மாநிலத்தில் அமைதியான சூழல் தொடர்ந்து நிலவுவதை கருத்தில் கொண்டு அடுத்த மாதம் 18ஆம் தேதி முதல் ஓராண்டிற்கு மத்திய அரசும் இந்த அமைப்பும் இணைந்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
RNU Chennai செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் 3 ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications.prasarbharati.org என்ற இணையதளத்தில் இம்மாதம் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை prasarbharati.gov.in/pbvacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
மகா சிவராத்திரி விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி சிவாலயங்களில் இன்று நள்ளிரவு சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பக்தியுடன் கொண்டாடப்படும் இந்த விழா அனைவரது வாழ்விலும் அமைதியையும் வளத்தையும் அளிக்கட்டும் என்று குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய அமிர்த காலத்தில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கும் தீர்மானங்களுக்கும் புத்துணர்ச்சியும் ஊக்கமும் அளிக்கும் மகத்தான விழாவாக சிவராத்திரி அமையட்டும் என்று கூறியுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் 18 வயது நிரம்பிய முதன்முறை வாக்காளர்களின் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மக்கள் இயக்கமாக உருவாக வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. பிரபலங்கள் பலர் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். முதல்முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாமல் செலுத்த வேண்டும் என்று சென்னை ஐஐடி இயக்குநர் திரு காமகோடி கேட்டுக் கொண்டுள்ளார். மாணவர்கள் தேர்தலில் 100% வாக்களிப்பதை ஊக்குவிப்பதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் தொடங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
நமது பாரதம் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. தகவலறிந்த ஒரு குடிமகனாக வாக்களிப்பில் பங்கேற்பது நமது பொறுப்பு. இளைஞர்களிடையே தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மத்திய கல்வி அமைச்சகமும் இந்திய தேர்தல் ஆணையமும் நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. இந்த பிரச்சாரத்தின் நோக்கம் இளைஞர்களை தேர்தல் செயல்முறையில் ஈடுபட ஊக்குவிப்பதாகும். மாணவர்களை தேர்தல் செயல்முறையில் பங்கேற்க மற்றும் ஊக்குவிக்கும் வகையில் இந்த பிரச்சாரத்தை தொடங்க அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிரச்சாரத்தின் பெயர் நாட்டிற்கான எனது முதல் வாக்கு, மேரே பெஹ்லா வோட் தேஷ் கே லியே. அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் இளைஞர்களிடையே, குறிப்பாக முதல் முறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இணைய வழி கருத்தரங்குகள் மற்றும் நேரடி கருத்தரங்குகளை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாக்காளர் ஹெல்ப்லைன் செயலியை பதிவிறக்க மாணவர்களை ஊக்குவிக்கவும். இந்த செயலியை பயன்படுத்தி மாணவர்கள் தங்கள் வாக்காளர் அட்டையை பதிவு செய்யலாம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தேர்தல் செயல்பாட்டில் பங்கேற்பதில் பெருமிதம் கொள்வோம்.
இந்நிலையில் இந்த தேர்தலில் வாக்களிக்க முதல்முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது தென்காசி செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
18 வயது நிரம்பிய அனைத்து வாக்காளர்களும் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் பொருட்டு எனது வாக்கு எனது உரிமை எனது கடமை என்ற செயல்பாட்டின் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி வரும் 10/3/2024 அன்று காலை 6:30 மணிக்கு மேலகரம் சமுதாய நலக்கூடத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஏ கே கமல் கிஷோர் அவர்கள் தலைமையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற உள்ளது. தென்காசியிலிருந்து செந்தில்.
இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ஆகியோர் சதம் அடித்தனர். தரம்சாலாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது நாளான இன்று ரோஹித் சர்மா 103 ரன்னுக்கும் சுப்மன் கில் 110 ரன்னுக்கும் ஆட்டமிழந்தனர். இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை 3 விக்கெட் இழப்பிற்கு 290 ரன் எடுத்துள்ளது. இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 218 ரன். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிஜிட்டல் இந்தியா இயக்கம் புதுயுக படைப்பாளர்கள் உருவாக உந்து சக்தியாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. நாகாலாந்தைச் சேர்ந்த NSCN-KK அமைப்புடனான சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மத்திய அரசு மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்துள்ளது. மாணவர்கள் தேர்தலில் 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் மேற்கொள்ள வேண்டுமென்று சென்னை IIT இயக்குநர் திரு காமகோடி வலியுறுத்தியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் சதம் அடித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.